இங்கே கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அன்பும் அருளும் பொழியட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி முஸ்லிம் அல்லாத சகோதரர்களின் சந்தேகங்களை, விமர்சனங்களை அலசுகிற ஒரு நிகழ்ச்சியாக நடத்தப்படுகிறது. இதில் நம்முடைய முக்கிய நிகழ்ச்சியாக இருக்கிற கேள்வி பதிலுக்கு செல்வதற்கு முன்பாக இஸ்லாத்தை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை உங்கள் மத்தியிலே நான் எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். இஸ்லாமிய மார்க்கம் என்பது கிபி 571ஆம் ஆண்டு சவுதி அரேபியா நாட்டில் மக்கா என்ற ஊரில் பிறந்த முகம்மது என்ற நபிகள் நாயகம் என அழைக்கப்படுகிற முகமது நபிகள் நாயகத்தால் எங்களுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அவர்கள் எங்களுக்கு சொன்னாலும் அவர்களுடைய சொந்த கற்பனையின் அடிப்படையில், சொந்த சிந்தனையின் அடிப்படையில் அவர்கள் எங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்லித் தந்ததாக அவர்களும் சொல்லவில்லை, நாங்களும் நம்பவில்லை. கிபி 571 பிறந்த நபிகள் நாயகம் அவர்கள் அவர்களுடைய 40வது வயதில் எனக்கு இறைவனிடமிருந்து ஒரு செய்தி வருகிறது, இறைவன் என்னை தன்னுடைய தூதராக தேர்ந்தெடுத்திருக்கிறான், மனிதர்கள் எந்த அடிப்படையில் தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவன் எனக்கு போதனை செய்கிறான், அறிவுரை சொல்கிறான், அந்த அறிவுரையை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நாம் அனைவரும் அதன்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய 40வது வயதில் உலகத்திற்கு சொல்ல ஆரம்பித்தார்கள். அந்த 40வது வயதில் இருந்து அவர்கள் மரணித்த 63வது வயது வரைக்கும் கிட்டத்தட்ட 23 ஆண்டு காலங்கள். இந்த 23 வருட காலங்கள் அவர்கள் எதையெல்லாம் உலகத்திற்கு சொன்னார்களோ, எவ்வாறு வாழ்ந்து காட்டினார்களோ, எதை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டார்களோ அதற்கு பெயர் இஸ்லாம். இஸ்லாம் என்பது ரொம்ப ரத்தின சுருக்கமா விளக்கம் கொடுக்கிறதா இருந்தா, நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்க்கையில 40வது வயதிலிருந்து 63ஆம் வயது வரைக்கும் அவர்கள் சொன்ன அனைத்து விஷயங்களின் தொகுப்புக்கு பெயரு இஸ்லாம் என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இதை அவர்கள் இறைவனிடமிருந்து பெற்றுத்தான் உலகத்திற்கு நான் சொல்லுகிறேன், என்னுடைய சொந்த செய்தி இல்லை, என்னுடைய கற்பனை இல்லை என்று சொன்னார்கள். அதை அவர்களுடைய வரலாற்றை படிக்கிற பொழுது அதை தெரிந்து கொள்ள முடிகிறது. பல வழிகளில் ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது இது அவர் சொந்தமா சொல்லி இருப்பதற்குரிய வாய்ப்பு இல்லை என்பதனை அவர் என்ன சொன்னாரோ அந்த விஷயத்தை வச்சு தெரிந்து கொள்ள முடிகிறது. எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், இப்போ ஒரு மனிதர் புதிதாக ஒரு கொள்கையை உலகத்தில் சொல்கிறார். அவர் அப்படி சொல்கிறார் என்றால் அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கும், பல்வேறு உள்நோக்கங்கள் இருக்கும். உலக ரீதியான பொருளாதாரத்தை எதிர்பார்த்து பெரிய தத்துவங்களை சொல்வதன் வழியாக நிறைய சம்பாதிக்கலாம், சில பேர் அப்படி சொல்வார்கள்.
அல்லது சில பேர் புகழுக்கு ஆசைப்பட்டு ஒரு பெரிய தலைவராக உருவெடுத்து 4 பேர் நம்மளை பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும், அதற்காக புதிய சித்தாந்தங்களை பல பேர் எடுத்து சொல்வார்கள். இன்னும் சில பேர் நாங்க தங்களுக்கு பெரிய பதவிகள் கிடைக்க வேண்டும், ஒரு பெரிய அதிகாரியாக நம்ம வரணும், அதுக்காக வேண்டி புதிய புதிய கொள்கைகளை மக்களுக்கு சொல்லி தங்களை ஒரு தலைவராக காட்டுவதற்கு முயற்சி எடுப்பார்கள். ஆனால் இந்த மாதிரி எந்த ஒரு நோக்கத்தையும் நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கையில பார்க்கவே முடியவில்லை. அவருடைய 40 வயதுல இஸ்லாத்தை சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஊரிலேயே ரொம்ப பெரிய பணக்காரராக செல்வந்தராக இருந்தார். அவர் சின்னஞ்சிறிய வயசுல இருந்து வியாபாரங்கள்லாம் செய்திருக்கிறார். அவர் 25வது வயதிலே திருமணம் முடித்தது கூட அந்த ஊரிலேயே ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரியாக கருதப்பட்ட கதீஜா என்ற பெண்ணை தான் திருமணமும் செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் பெரிய பல கோடிக்கணக்கான ரூபாய்களுக்கு அதிபதியாக இருக்கிற நேரத்தில் தான் நபிகள் நாயகம் இந்த கொள்கையை உலகத்திற்கு சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். சொன்னதற்கு பிறகு என்ன ஏற்படுகிறது என்று சொன்னால், அவருடைய பிந்தைய காலத்துல 50 வயது, 55 வயது, 60 வயது அவர் மரணிக்கிற காலகட்டத்தை எல்லாம் எடுத்து பார்த்தால் அவருடைய பொருளாதாரம் அனைத்தையும் இதற்காக அவர் இழந்திருக்கிறார். இதனை வைத்து பொருளை சம்பாதித்தார்னு சொல்லவே முடியல. காசு பணத்தை சேர்த்துக் கொண்டார் அப்படின்னு அவர் மேல ஒரு துரும்ப கூட எடுத்து போடவே முடியாது. அந்த அளவிற்கு அவர் ரொம்ப நேர்மையாக இந்த கொள்கையை சொல்வதற்காக வேண்டிய தன்னுடைய சொத்துக்களையும் தன்னுடைய மனைவியுடைய சொத்துக்களையும் அள்ளி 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 செலவழித்திருக்கிறார். கடைசி காலத்துல எந்த அளவிற்கு அவர் வறுமையில தள்ளப்பட்டார் என்றால், அவருடைய மனைவி சொல்லுகிறார்கள், அது வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எங்கள் மீது ஒரு மாத காலம் கடந்து செல்லும், ஒரு மாதம் ஓடிவிடும், எங்க வீட்டுல 2 மாதம் ஓடிவிடும், 3 மாதங்கள் கூட சில நேரங்களில் ஓடிவிடும். ஆனால் எங்கள் வீடுகளில் அடுப்பு எரிக்கப்படாமலே, வீட்டுல அடுப்பே எரிக்காம 3 மாச காலத்தை நாங்கள் கடத்தி இருக்கிறோம். கடைசி காலத்துல, ஆரம்பத்துல இப்படி கிடையாது. ஆரம்பத்துல நல்ல வாழ்க்கை வாழ்ந்தார், சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். பிற்காலத்துல எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், 3 மாத காலம் வீட்டுல சமைக்கிறதுக்கு வேலை கிடையாது. வேலை கிடையாதுன்னா வெளியிலிருந்து சமைச்சு கொடுத்தாங்கன்னு அர்த்தம் இல்ல. சமைப்பதற்குரிய நல்ல ருசியான பதார்த்தங்களை தயார் பண்ணுவதற்குரிய எந்த பொருளும் மெட்டீரியலும் வீட்டுல இல்லை. பேரிச்சம்பழத்தை ரெண்டு எடுத்து வாயில போடுவார்கள், ஒரு மணி தண்ணீரை குடிப்பாங்க, அப்படியே தங்களுடைய ஒரு நேர பொழுத கழிச்சிருவாங்க. இப்படியாக நாள் கணக்கிலே மாத கணக்கிலே பட்டினி கிடக்கிற ஒரு சூழலில் தான் அவருடைய இறுதி காலம் அமைந்ததே தவிர, அவர் நிறைய இதை வச்சு செல்வத்தை சேர்த்தாரு சொல்லவே முடியாது. நிறைய கட்டங்கள் அவருடைய ஏழ்மை எந்த அளவிற்கு கடைசி காலத்தில் ஆகிவிட்டார் என்றால், அவர் இருக்கிற குடியிருக்கிற வீடு இருக்கிறார், அந்த குடியிருக்கிற வீட்டை யாருமே வீடுனே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சின்னஞ்சிறிய கூட்டிற்குள்ளே அவருடைய கடைசி காலம் கழிந்து கொண்டிருந்தது. எந்த அளவிற்கு என்றால், இரவு நேரத்துல அவர் இறைவனை வணங்குவதற்காக நபிகள் நாயகம் அவர்கள் தொழுகையில் ஈடுபடுகிறார்கள். நாங்க தொழுகிற மாதிரி நபிகள் நாயகம் தொழுகிறாங்க. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, முஸ்லிம்கள் தொழுகிற நேரத்துல கொஞ்ச நேரம் நின்று கொண்டு தொழுவோம், அதற்கு பிறகு குனிந்து கொண்டு வழிபாடு செய்வோம், அதற்கு பிறகு நெற்றியை கொண்டு போய் நிலத்துல கொண்டு வச்சு அந்த மாதிரி வழிபாடு செய்வோம். அந்த மாதிரி நெற்றியை கொண்டு நிலத்துல வைக்கும் பொழுது அவருக்கு குறுக்கில அவருடைய மனைவி படுத்திருக்கிறார்கள். கொண்டு போய் நெற்றியை வைக்க முடியல. அவர் நபிகள் நாயகம் அவர்கள் அவருடைய விரலால் அவருடைய காலை குத்துகிறார்கள். காலை அவர்கள் மடக்கி கொண்ட உடனே இவங்க போய் நெற்றியை கொண்டு நிலத்துல வச்சு இறை வழிபாடு செய்கிறார்கள். இந்த செய்தி அவர்களுடைய மனைவி தான் சொல்கிறார்கள். இந்த மாதிரி நபிகள் நாயகம் இரவு நேரத்தில் வீட்டில் தொழுவார்கள். அப்போ அதை கேட்கிற மனிதர் கேள்வி கேட்கிறார், ஏங்க நீங்க ஏன் அப்படிப்பட்ட நிலைமை? நீங்க அவங்க தொழுது கொண்டிருக்கும் போது காலை மடக்கிக்கலாமே, நீங்களா பார்த்து காலை மடக்கிக்கிட்டா அவங்களா செஞ்சுக்குவாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதற்கு அவர்கள் பதிலளிக்கிறார்கள், அன்றைய தினத்தில் அந்த நாட்களில் எங்கள் வீடுகளில் விளக்கு கிடையாது. எங்க வீட்டுல விளக்கு இருந்தா தானே வெளிச்சம் இருக்கும், வெளிச்சம் இருந்தா தானே அவங்க வர்றாங்க, நம்ம காலை மடக்கிக்குவோம்னு நான் நினைப்பேன், அதுக்கு வாய்ப்பே இல்லை. விளக்கு என்று சொன்னால் இன்னைக்கு இருக்கிற மாதிரியான விளக்கு கிடையாது. ஹாலோஜன் லைட் 1000 வாட்ல அந்த மாதிரி விளக்காது. லேசா ஒரு சின்ன மண் சிட்டிகையில கொஞ்ச நாள் ஒரு ஆலிவ் ஆயில ஊத்தி அதுல ஒரு திரியை போட்டு யூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவிற்கு விளக்கு எரிப்பதற்கு கூட வசதி இல்லாமல் தான் பல நாட்கள் அவர்களுடைய வீடுகள் வாழ்க்கை கழிந்திருக்கிறது என்று வரலாறு சொல்கிறது. அவர்கள் தங்கியிருந்த வீட்டை பற்றி கூட வர்ணிக்கிறார்கள். வீடு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், பகல் நேரத்தில் அவர்கள் வீட்டிலே படுத்து உறங்குவதற்காக பயன்படுத்துவதற்காக வைத்திருக்கிற பாய் விரிப்பு, பேரித்த நார்களால் வேயப்பட்டிருந்த விரிப்பு, அந்த விரிப்பை வீட்டின் வாசலாக நிலைப்படியிலே தொங்க விட்டுக் கொள்வார்கள். வீட்டிற்கு என்று கதவு கிடையாது, இழுத்து மூடி சாத்தி தூங்குவதற்கான வாய்ப்பு கிடையாது. வீட்டுல யூஸ் பண்ணி கொண்டிருக்கிற பாயை இரவு நேரத்துல வாசலை மறைத்து கதவாக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் தங்கள் வீட்டிலே குடியிருப்பார்கள். நீங்கள் யோசித்து பாருங்கள், எந்த அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கையில எளிமை, எவ்வளவு தூரம் ஏழ்மை, வறுமை. இப்படிப்பட்ட வறுமை நிலையிலே இருந்த ஒரு மனிதர் இந்த கொள்கையை சொன்ன காரணத்தினால் செல்வத்திற்காக சொன்னார் என்று யாரையும் சொல்ல முடியுமா? கண்டிப்பா அவர் மீது பொருளாதாரத்திற்கு ஆசைப்பட்டு தான் இதை சொன்னார் என்று குற்றம் சுமத்தவே முடியாது. சரி, பொருளுக்கு ஆசைப்படவில்லை, புகழுக்கு ஆசைப்பட்டாரா என்று கேட்டால் புகழையும் அவர் மீது சொல்லவே முடியாது. ஏனென்றால் புகழ்வதை பற்றி அவரிடத்தில் ஒரு தெளிவான பார்வை இருந்தது. நபிகள் நாயகம் அவர்களை தேவையில்லாமல் புகழ்வதை அவர்கள் கடுமையாக தடை செய்து வைத்திருந்தார்கள். தன்னுடைய தோழர்களுக்கு அவர்கள் கட்டளையிட்டிருந்தார்கள். அவங்க தனக்கு கீழே இருக்கிற மக்களை எல்லாம் தோழர்கள் என்றுதான் சொல்வார்கள். சீடர்கள் என்றோ தொண்டர்கள் என்றோ உறுப்பினர்கள் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டார்கள். தோழர்கள் என்பதுதான் நபிகள் நாயகத்துடைய பழக்கம். அப்ப அந்த தோழர்களிடத்திலே சொல்லி வைக்கிறார்கள், என்னை நீங்கள் புகழாதீர்கள், என்னை நீங்கள் புகழாதீர்கள், புகழக்கூடாது. அப்படியே நீங்கள் புகழ வேண்டும் என்று சொல்வதாக இருந்தால் இரண்டு விஷயங்களை நான் சொல்கிறேன், இதை மட்டும் என் விஷயத்தில் நீங்கள் சொல்ல வேண்டும். என்ன இரண்டு? ஒன்று, நான் இறைவனின் அடிமை என்று சொல்ல வேண்டும். இறைவன் என்னை படைத்திருக்கிறான், நான் அவனுக்கு ஒரு நல்ல அடிமையாக அவன் என்ன சொல்கிறானோ அதன்படிதான் என்னுடைய வாழ்க்கை அமைத்திருக்கிறேன் என்று இறைவனுக்கு நல்ல அடிமை என்று சொல்லுங்கள். அது எனக்கு புகழ்ச்சியாக, என்னை பாராட்டுகிற பாராட்டாக நான் எடுத்துக்கொள்கிறேன். அடுத்து இரண்டாவதாக, நான் இறைவனின் தூதர் என்று சொல்லுங்கள். அந்த தூதுத்துவத்தை இறைவனிடமிருந்து மெசேஜை வாங்கி உலகத்திற்கு சரியாக சொல்லி தந்தார்கள் என்று என்னை பற்றி சொல்லுங்கள். அதை நான் எனக்குரிய பெருமையாக, பாராட்டாக நான் எடுத்துக்கொள்கிறேன். இந்த இரண்டை தவிர்த்து என்னை ஆக ஓகம் என்று வள்ளலே பெருமானே அவரே இவரே என்றெல்லாம் என்னை புகழ்வதை நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அவர் தன்னுடைய தோழர்களிடத்தில் கட்டளையிட்டிருந்தார். அது வெறுமனே கட்டளையாக கூட இடவில்லை. ஏன்னா உலகத்துல பல பேர் சொல்வார்கள், என்ன புகழாதீங்கப்பா அப்படிம்பாங்க. ஆனால் புகழ்வதை பார்த்து ரசிப்பார்கள், புகழ்வதை மனதுக்குள்ளே விரும்புவார்கள். பெரிய இன்றைக்கு அதுவும் நான் வாழக்கூடிய தமிழகத்தில் இன்றைக்கு நடத்தப்படுகிற கூட்டங்கள், ஒரு அரசியல் கூட்டமாக இருந்தாலும் சரி, வேறு பல இயக்க மத ரீதியான கூட்டங்களாக இருந்தாலும் சரி, எல்லா கூட்டத்திலேயும் அழைக்கப்படுகிற தலைவர்களை புகழ்ந்து பாடுவதற்கென்று அதற்கு ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி ஆக வேண்டும். யார் பேச ஆரம்பித்தாலும் சரி, கூட்டங்களை விடுங்க, சட்டமன்றம், பாராளுமன்றம், அதிலெல்லாம் நாட்டு மக்களுடைய நன்மைகளுக்காக வேண்டி திட்டம் தீட்டக்கூடிய அவைகள். அதுல கூட ஒரு உறுப்பினர் எழுந்து பேசுகிறார், 10 நிமிடம் பேசுகிறார் என்றால் அதில் 5 நிமிடம் தன்னுடைய தலைவரை பற்றியோ அல்லது தன்னுடைய தலைவியை பற்றியோ புகழ்ந்து பாடுவதற்கே நேரம் ஒதுக்கிவிட்டு அதற்கு பிறகுதான் தன்னுடைய உரைக்கு செய்திக்கே வருகிறார். பேசுற 10 நிமிஷத்துல பாதிக்கு மேல புகழ்கிறார். அதை அவர்கள் விரும்புகிறார்கள். புகழ்வதற்காகவே கூட்டம் நடத்துகிறார். பாராட்டு விழா என்ற பெயரில் கூட்டம் நடத்தப்படுகிறது அப்படின்னு என்ன அர்த்தம்? என்ன பாராட்டுவாங்க, என்ன வந்து புகழுங்க, நான் எழுதின எழுத்தை பத்தி புகழுங்க, நான் பேசிய பேச்சை பத்தி புகழுங்க, என்னுடைய திறமையை பத்தி புகழுங்க அப்படின்னு தன்னுடைய சொந்த செலவுல கூட்டம் ஏற்பாடு செய்து மக்களை புகழ்வதற்காக வேண்டி அழைக்கிறார்கள். அப்படி புகழுகிற நேரத்தில் சில நேரத்தில் தப்பி தவறி சில தலைவர்கள் சொல்வார்கள், புகழாதீர்கள் என்பார்கள். அது கூட கூட ரெண்டு சேர்த்து புகழ் என்பதற்கு தான் அடிப்படையாக இருக்குமே தவிர நிஜமாகவே புகழக்கூடாது என்று இன்றைக்கு வாழுகிற தலைவர்களில் எத்தனை தலைவர்கள் விரும்புகிறார்கள்? தலைவர் வந்திருப்பார், கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அன்றைக்கு பார்க்க வானத்திலே மழை பொழிய ஆரம்பித்துவிடும். கூட்டத்தில் தலைவருக்கு முன்னாடி பேசுறவர் சொல்லுவார், பாத்தியா நம்ம தலைவர் ஊருக்குள்ள காலடி எடுத்து வச்சாரு, வானமே மழை திறந்து கொட்டுது பாத்தியா அப்படிம்பாரு. தலைவர் பார்த்து பல்ல காட்டிக்கிட்டே உட்கார்ந்திருப்பாரு. நிஜமான தலைவராக இருந்தா, உண்மையானவராக இருந்தா என்ன சொல்லணும்?
மழை பொழிவதற்கு எனக்கு என்னடா சம்பந்தம்? நான் சொல்லிட்டு வந்தேனா, நான் ஊருக்கு போறேன், நான் சென்னைக்கு போறேன், போன உடனே மழை பெய்யணும் அப்படின்னு ஆர்டர் போட்டேனா, அதுக்கு எனக்கு ஏதாவது தொடர்பு இருக்குதா? அது எதேச்சையா மழை பெய்யுது, இது எதேச்சையா கூட்டம் நடக்கிறது, சம்பந்தமே இல்லை. ஆனாலும் எனக்கு ஏன் அதை முடிச்சு போடுகிறீர்கள் என்று எந்த தலைவரும் கேட்பதில்லை. ஆனால் நபிகள் நாயகம் அவர்கள் தன்னை புகழக்கூடாது என்று தன்னுடைய தோழர்களுக்கு கட்டளையிட்டதோடு நிறுத்திக் கொள்ளாமல், அவர்களின் தோழர்கள் தங்களின் அறியாமையினால் சில நேரங்களில் நபிகள் நாயகத்தை மறந்து புகழுகிற நேரத்தில் அதை கடுமையாக கண்டித்து தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். அதிலேதான் நபிகள் நாயகம் வேறுபட்டு நிற்கிறார்கள். எல்லா தலைவர்களும் புகழாதீர்கள் என்று சொல்லுவார்கள், ஆனால் புகழுகிற பொழுது மௌனம் காப்பார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் புகழக்கூடாது என்று கட்டளையிட்டு விட்டு புகழ்கிற நேரத்தில் அந்த புகழ்ச்சியை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். ஒரு தடவை நபிகள் நாயகத்தினுடைய மகன், ஒரே ஒரு ஆண் மகன், நபிகள் நாயகத்திற்கு 4 பெண் மக்கள் இருந்தார்கள். ஒரே ஒரு ஆண் பிள்ளையை இறைவன் வழங்கி இருந்தார். அந்த ஆண் பிள்ளையும் அதனுடைய 17 மாத குழந்தையாக இருக்கிற நேரத்தில் குழந்தை மரணித்து விடுகிறது. இப்ராஹிம் என்ற பெயரில் இருந்த ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை, அந்த ஆண் குழந்தையும் 17 மாத குழந்தையாக இருக்கும் பொழுது இறந்து விடுகிறது. நபிகள் நாயகத்துக்கு துக்கம் தாங்க முடியல, ரொம்ப கவலையோடு இருக்கிறாங்க. குழந்தையை தூக்கி கையில வச்சிருக்கிறாங்க, குழந்தையை பார்த்து பேசுறாங்க, குழந்தையை பார்த்து இப்படி கண்ணீர் வடிக்கிறாங்க, அப்படியே புலம்புறாங்க. உன்னுடைய பிரிவு எங்களை ரொம்ப கவலையில ஆழ்த்தி விட்டது, ரொம்ப கஷ்டமா இருக்கிறது, உள்ளமெல்லாம் வேதனையில நிறைந்திருக்கிறது அப்படின்னு தன்னுடைய குழந்தையை கையில வைத்துக் கொண்டு அப்படியே நெஞ்சு உருக குழந்தையை பார்த்து மரணித்து விட்ட ஒரு சடலத்தை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல வெளியில சில பேர் பேசிக் கொள்கிறார்கள். வீட்டுக்கு வெளியில செய்தி வந்து நபிகள் நாயகத்துடைய காதில் விழுகிறது. என்ன பேசுகிறார்கள்? சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்கிறது அன்றைக்கு. வெளியில உள்ளவங்க சொல்றாங்க, இன்னைக்கு ஏன் தெரியுமா சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்கிறது? சூரியனே துக்கம் அனுஷ்டிக்கிறது. நபிகள் நாயகத்துடைய மகன் இறந்துட்டார்ல, அதுக்காக சூரியன் துக்கம் அனுஷ்டிக்கிறது என்று வெளியில சில பேர் பேசிக் கொள்கிறார்கள். நபிகள் நாயகம் குழந்தையை உள்ள கொடுத்துட்டு வெளியில வர்றாங்க. யாருப்பா அப்படி எல்லாம் பேசுனது? ரொம்ப துக்கமான ஒரு நேரம், மகனை பறி கொடுத்து விட்டு அமர்ந்திருக்கிற ஒரு நேரம். அந்த நேரத்துல கூட தான் சொன்ன கொள்கைக்கு மாற்றமான காரியம் நடக்கிறதை பார்த்த உடனே உடனே வெளியிலே வந்து தோழர்களை அழைத்து, யார் இப்படி எல்லாம் பேசிக் கொண்டது? என்னுடைய மகனுடைய இறப்புக்கும் சூரியனுடைய கிரகணத்திற்கும் என்ன சம்பந்தம்? சூரியனும் சந்திரனும் இறைவனின் படைப்புகள். அந்த படைப்புகள் எவ்வாறு சுழல வேண்டும், எவ்வாறு சுற்றி வர வேண்டும் என்று இறைவன் விதித்திருக்கிறானோ அந்த அடிப்படையில் அவைகள் சுழல்கின்றன. கிரகணம் பிடிக்க வேண்டும் என்று இறைவன் விதித்த நேரத்தில் கிரகணம் பிடிக்கிறது. கிரகணம் விலக வேண்டும் என்று இறைவன் விதித்திருந்த நேரத்தில் கிரகணம் விலகிறது. அதை கொண்டு என்னுடைய மகனுடைய இறப்போடு ஏன் சம்பந்தப்படுத்துகிறீர்கள்? நபிகள் நாயகத்தின் மகன் என்ற காரணத்தினால் அவனுடைய இறப்பிற்காக சூரிய சந்திரன் போன்ற இறைவனின் கோள்கள் வந்து துக்கம் அனுஷ்டிப்பதாக சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் இது போன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது என்று அப்படிப்பட்ட ஒரு வருத்தத்திற்குரிய நேரத்தில் கூட தன்னை புகழக்கூடாது என்று சொன்ன சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஒரு முறை ஒரு ஒட்டக பந்தயம் ஒன்று நடைபெறுகிறது. எல்லாரும் பந்தயத்தில் கலந்து கொள்கிறார்கள். நபிகள் நாயகமும் அதில் ஒருவராக இருக்கிறார்கள். நிறைய ஒட்டகங்கள் அதில் பங்கெடுக்கிறது. நபிகள் நாயகம் வந்து தன்னுடைய ஒட்டகத்தை ரொம்ப சிறப்பாக பராமரித்துக் கொண்டு வருவார்கள். அப்படி அவர்களுடைய ஒட்டகமும் பந்தயத்தில் கலந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு கிராமவாசி, நபிகள் நாயகம் மதினா என்ற சிட்டியில இருக்கிறாங்க. மதினாவை சுத்தி பல கிராமங்கள் இருக்கிறது. அந்த கிராமத்தை சார்ந்த ஒருத்தருடைய ஒட்டகமும் அதிலே பங்கெடுத்திருக்கிறது. போட்டி நடக்கிறது, ஒட்டகங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகத்தின் ஒட்டகம் தோற்றுவிட்டது. பக்கத்து ஒரு கிராமத்துக்காரர், யாரு என்ன ஆகுதுன்னே தெரியாது, அவருடைய ஒட்டகம் ஜெயிச்சிருச்சு. கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு போட்டி வைக்கப்பட்டு தான் நேசிக்கின்ற ஒரு தலைவன் தோற்று விட்டான் என்று சொன்னால் நேசிக்கக்கூடிய தொண்டர்களுடைய உள்ளம் எப்படிப்பட்ட ஒரு நிலையை அடையும். பெரிய தலைவர் விடுங்க, ஒரு விளையாட்டு பிளேயராகவே எடுத்துக்கோங்களேன். ஒரு கிரிக்கெட் பிளேயரா இருக்கட்டும், ஒரு ஃபுட்பால் பிளேயரா இருக்கட்டும், அவர் நல்ல விளையாடுவார் என்பதற்காகவே சிலரை நாம் நேசிக்கிறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் யாரை நன்றாக விளையாடுவார் என்று நேசிக்கிறோமோ அவர் தோற்று போய்விட்டால் நம்மால் தாங்க முடியவில்லை. ரசிகர்கள் அதை கோபப்படுகிறார்கள். கிரிக்கெட்ல ஜெயிச்சுட்டு வந்தாருன்னா அவரை வீடு வரைக்கும் கொண்டு போய் ரசிகர்களே விட்டுறாங்க. பிளைட்ல இருந்து இறங்குனவர் காலு ரோட்ல படமாட்டேங்குது, தலையில தூக்கிக்கிட்டே போறான். வழியெல்லாம் மாலை மரியாதை, பூக்கள் நிறைந்து கிடக்கிறது. வீடு வரைக்கும் அப்படிப்பட்ட அமர்க்களம், வெடி போட்டு கொண்டாடுகிறார்கள். அதே தன்னுடைய அந்த விளையாட்டு வீரர் தான் நேசிக்கக்கூடியவர் தோற்றுவிட்டு திரும்பினார், அப்பமும் கூட்டம். என்ன கூட்டம்? போலீஸ் பாதுகாப்பு. மக்கள் எல்லாம் கையில தக்காளி பழத்தை வச்சுக்கிட்டு முட்டையை வச்சுக்கிட்டு இப்படி மானத்தை வாங்கிட்டு வந்துட்டானே, வெளியூர்ல போய் தோத்துட்டு வந்துட்டானே, இவெல்லாம் நம்ம ஊருக்கு தேவையா? தாங்கவே முடிய மாட்டேங்குது. கிரிக்கெட் ஒரு சேவலுக்கு சேவல் சண்டை இருக்கட்டுமே, கிராமத்துல கோவில் திருவிழாக்கள் சண்டை விடுவாங்கல்ல, ஜல்லிக்கட்டுல எத்தனை பேர் அடிச்சுக்கிறான், சேவல் சண்டையில எத்தனை பேர் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். காரணம், தாங்கள் நேசிக்கிறவர்கள், தாங்கள் ஹீரோவாக கருதுகிறவர்கள் தோற்று போவதை எந்த ஒரு தொண்டராலும் எந்த ஒரு உறுப்பினராலும் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. அதே போலத்தான் நபிகள் நாயகத்துடைய தோழர்களுக்கும் அவங்களும் நினைக்கிறாங்க, நபிகள் நாயகத்துடைய ஒட்டகம் தோத்து போச்சே, இப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சே, எல்லாருடைய முகத்திலேயும் சோக ரேகை படர்ந்திருக்கிறது. நபிகள் நாயகத்தில யாரும் வாயிலிருந்து சொல்லவே இல்லை, என்னங்க இப்படி ஆயிடுச்சு அப்படி கேட்க கூட இல்லை. எல்லாம் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, எல்லாம் இதுக்குதான் இருக்கிறாங்க, நம்ம ஒட்டகம் தோத்துருச்சுல்ல, அதை தாங்கிக்க முடியாமல் தான் இருக்கிறார்கள் என்பதனை அவர்களுடைய முகத்தை பார்த்தே தெரிந்து கொண்ட நபிகள் நாயகம் அவர்கள் தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள், உலகத்திலே உயர்ந்து செல்கின்ற எந்த ஒன்றும் ஒரு நாள் அதனை இறைவன் தாழ்த்தாமல் இருப்பதில்லை.
வெற்றி தான் அப்படின்னு யாருமே கிடையாதுப்பா. யாரா இருந்தாலும் சில நேரங்களில் வெற்றி அடைவார்கள், சில நேரங்களில் தோல்வியும் அடைவார்கள். வெற்றி மட்டும்தான் இவனுடைய வாழ்க்கைக்கு சொந்தம். இவன் ஒரு காலத்திலும் தோல்வியை தழுவ மாட்டான் என்று யாரையும் நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. இறைவனின் தூதராக இருக்கிற என்னை உட்பட, நான் உட்பட, நானும் அதிலிருந்து விதிவிலக்கு பெற்றவன் கிடையாது. நானும் உங்களை போன்ற மனிதன் தான். உங்களிடத்திலே சில திறமைகள் இருப்பதை போல என்னிடத்திலே சில திறமைகள் இருக்கிறது. உங்களிடத்திலே சில பலவீனங்கள் இருப்பதை போல என்னிடத்திலே சில பலவீனங்கள் இருக்கிறது. நீங்களும் நானும் ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் சமமானவர்களே என்று சொல்லி தன்னுடைய தோழர்களுக்கு தான் தோற்றுவிட்ட நேரத்திலே பாடம் நடத்துகிறார்கள். யோசித்து பாருங்கள், அவருடைய உணர்ச்சியை தூண்டிவிட்டிருக்க முடியும். புகழ்ச்சியை விரும்புகிற தலைவராக இருந்திருந்தால் ஏதாவது குண்டக மண்டக வேலையை பார்த்து அதெல்லாம் சரியில்லைப்பா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார்னு வச்சுக்குவோம், போட்டி கேன்சல், எல்லாரும் ஒத்துக்குவாங்க. ஏன்? எல்லாரும் அதைத்தானே விரும்புறாங்க. நபிகள் நாயகம் தோற்று விட்டார்கள் என்று சொல்வதை யாரும் விரும்பவில்லை. ஆனால் நபிகள் நாயகம் விரும்புகிறார்கள். எல்லாருமே என்ன விரும்புறாங்க? நபிகள் நாயகம் ஜெயித்து விட்டார் அப்படித்தான் இருக்கணும்னு விரும்புறாங்க. நபிகள் நாயகத்துடைய நினைப்பு எப்படி இருக்கிறது? நான் தோற்றுவிட்டேன் என்பது உலகத்திற்கு பதிவாகட்டும் என்று சொல்லி புகழை விரும்பாத ஒரு தலைவராக இருந்திருக்கிறார் என்று அவருடைய வாழ்க்கையில் பல்வேறு கட்டங்களில் புகழுகிற தருணங்களில் அந்த புகழ்ச்சியை தடுத்து நிறுத்தி அவர் தன்னுடைய கொள்கையை கடைபிடித்த வரலாற்றை பார்க்கிறோம். அப்ப அதிலிருந்து என்ன விளங்குகிறது? நபிகள் நாயகம் புகழுக்காக எந்த ஒன்றையும் செய்யவில்லை. தன்னை தூதர் என்று அவர் அறிமுகப்படுத்தியது புகழ்வதற்காக உள்ளது இல்லை என்பதை அவரது வரலாற்றை படிக்கிற எல்லோரும் தெரிந்து கொள்ள முடியும்.